ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைய பதிவில் நம்ம பார்க்கக்கூடியது ஜனவரி மாதம் 28ஆம் தேதி அன்று நிகழக்கூடிய அற்புதமான கிரக மாற்றமாக இருக்கக்கூடிய சுக்கிரனுடைய கிரக பெயர்ச்சிகள் என்னென்ன மாற்றங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க போகுது, குறிப்பாக கன்னிராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் நிகழப்போகுது அப்படின்னு தான் தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம் வாழக்கூடிய பூமிக்கு மிக மிக அருகில் இருக்கக்கூடிய கிரகம் அப்படின்னா அது சுக்கிரன் தாங்க. இந்த சுக்கிரன் கிரகம் நட்சத்திரத்தை போல பிரகாசிக்கக்கூடிய தன்மையும் வந்து பெற்றிருக்கிறது. அதனால தான் சுக்கிரன் ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு கிரகமாக வந்து பார்க்கப்படுது. நம்ம வாழக்கூடிய வாழ்க்கையில் சொகுசான வாழ்க்கை வேணும், மகிழ்ச்சியான வாழ்க்கை வேணும், ஆடம்பரமான வாழ்க்கை வேணும் அப்படின்னா கண்டிப்பாக அதற்கு காரகத்துவானாக இருக்கக்கூடியவர் சுக்கிர பகவான் தான். ஒருவருடைய ஜனனகால ஜாதகத்தை வச்சு அவங்களுடைய வாழ்க்கையை வந்து நம்மளால் வந்து தெரிஞ்சுக்க முடியும். பொதுவாக ஒருவருடைய ஜனனகால ஜாதகத்தில் சுக்கிரன் நல்ல வலுப்பெற்று இருக்கார் அப்படின்னா கண்டிப்பாக அவங்க கோடீஸ்வரராக தான் இருக்க முடியும். அதே ஒருவருடைய ஜாதகத்தில் சுக்கிரன் வலுவிழந்து இருக்கார் அப்படின்னா அவங்களுக்கு நிறைய வகைகளில் பிரச்சனைகளானது காத்துட்ருக்கும். குறிப்பாக ஆடம்பரமான வாழ்க்கையை அவங்களால வாழவே முடியாது. அப்படிப்பட்ட வகையில் யாருக்கெல்லாம் சுக்கிரன் நல்ல நிலையில் இருக்காரு, நல்ல நிலையில் இல்லாமல் இருக்கார் அப்படின்றதெல்லாம் மறக்காமல் உங்களுடைய சுய ஜாதகத்தை பரிசோதித்து வந்து தெரிஞ்சுக்கோங்க. நவ கிரகங்கள்லேயே ரொம்ப ஆடம்பரமான கிரகம் அப்படின்னு சொன்னால் அது சுக்கிர பகவானை தான் வந்து சொல்லுவோம். அப்படிப்பட்ட சுக்கிர பகவான் வரக்கூடிய ஜனவரி 28ஆம் தேதி அன்று பெயர்ச்சியாகிறாருங்க. ஸோ இவருடைய மாற்றம் ஒவ்வொரு ராசிகளுக்குமே நல்ல ஒரு மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். பொதுவாக சுக்கிரன் பலம் பெற்று இருக்கார் அப்படின்னா நல்ல ஒரு பலன்களை கொடுப்பார் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ இந்த முறை சுக்கிரன் பலம் பெறக்கூடிய தருணத்தில் என்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் கன்னிராசி நபர்கள் அடைய போகிறாங்க அப்படின்னு தான் தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். அன்பு, அழகு, ஆடம்பரம், செல்வம், செல்வாக்கு, மகிழ்ச்சி, காதல், திருமணம் இப்படி எல்லாத்துக்குமே காரகத்துவனாக இருக்கக்கூடியவர் அப்படின்னா அது சுக்கிரன் மட்டும்தான். இந்த சுக்கிரன் பார்த்தீங்கன்னா சுப கிரகங்களில் ஒன்று அப்படின்னு சொல்லுவாங்க. எப்போதுமே நம்ம குரு பகவானை தான் சுபகிரகம் அப்படின்னு சொல்லுவோம். குரு பகவானுக்கு அடுத்த நிலையில் இருக்கக்கூடியவர்னா சுக்கிரன் தாங்க. கண்டிப்பாக ஒருவர் நல்ல நிலையில் இருக்கணும் அப்படின்னா சுக்கிரன் தான் வந்து நல்ல நிலையில் வந்து இருக்கணும். அவங்களுடைய ஜாதகத்தில் சுக்கிரன் எப்படி இருக்கிறாரோ அதை பொறுத்து தான் அவங்களுடைய வாழ்க்கையும் வந்து இருக்கும். ஸோ இந்த வகையில் பார்த்தீங்கன்னா பொதுவாகவே இந்த சுக்கிரன் ஒரு மாதத்துக்கு ஒரு முறை பெயர்ச்சி ஆவார். எல்லா கிரகங்களுமே ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் மாறக்கூடியது தான். அதில் ரொம்ப வேகமாக நகரக்கூடிய கிரகங்களில் சுக்கிரனும் ஒருவர். அதாவது இந்த சுக்கிரன் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விதமான கிரகங்களோடு சேரும் பொழுது நல்ல ஒரு பலன்களை வந்து ஏற்படுத்தி கொடுப்பார். பொதுவாக ராகுவோட எந்த ஒரு கிரகம் சேர்ந்தாலுமே நல்ல ஒரு பலன்களை கொடுக்காது. ஆனால் இந்த ராகுவோட உச்சம் பெற்ற சுக்கிரன் சேரும் பொழுது மிகப்பெரிய அதிர்ஷ்டமானது கிடைக்கும். ஸோ இந்த டைமில் அப்படி தான் வந்து சுக்கிரன் வந்து சேர போகிறாரு. மேலும் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் அப்படின்றவர் காதல் வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியத்துவமான இருக்கக்கூடியவர். ஸோ இந்த டைமில் காதல் செய்யக்கூடிய கன்னிராசி என்பர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய மாற்றங்கள் காத்துட்ருக்கு.
குறிப்பாக காதல் திருமணம் செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய கன்னிராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக அந்த காதல் திருமணம் கைகூடி வருங்க. அதாவது நீங்கள் எதிர்பார்க்காத அதிர்ஷ்டங்களை எல்லாம் அள்ளி கொடுக்கக்கூடியவர்னா சுக்கிரன் தான். ஒருவருடைய ஜாதகத்தில் சுக்கிரன் பலம் இல்லாமல் இருக்கார் அப்படின்னா கண்டிப்பாக அவரை நம்மளால் பலப்படுத்திக்க முடியும். நம்மளுடைய இறை வழிபாட்டின் மூலமாகவும் நம்ம செய்யக்கூடிய பிரார்த்தனைகள் மூலமாகவும் அவரை வந்து வலிமைப்படுத்தலாம். அதாவது ஒருவேளை உங்களுடைய ஜாதகத்தில் சுக்கிரன் பலம் இல்லாமல் இருக்கார் அப்படின்னா அவரை நீங்கள் எந்தெந்த வழிகளில் வந்து பலப்படுத்த முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமைகளில் சுக்கிர பகவானுக்கு நீங்கள் நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா சுக்கிரனை வந்து பலப்படுத்த முடியும். கூடவே பார்த்தீங்கன்னா லலிதா சகஸ்கரநாமம் தெரியும் அப்படின்னா அதையும் வந்து பாராயணம் செய்யுங்க. வெள்ளிக்கிழமைகளில் வெள்ளை மொச்சை வந்து தானமாக வந்து கொடுங்க. ஏழை எளிய பெண்களுக்கு வந்து ஆடைகள் வாங்கி தானமாக கொடுங்க. ஸ்ரீரங்கம் சென்று அங்கே இருக்கக்கூடிய அம்பாளுக்கு குங்கும அர்ச்சனை செய்துட்டு வாங்க. இதெல்லாம் வந்து செய்யறதுனால சுக்கிரனை வந்து நம்மளால் வலுப்படுத்திக்க முடியும். நம்ம ஜாதகத்தில் சுக்கிரன் வலுப்பெற்று ஆரம்பிச்சிட்டார் அப்படின்னா அதிர்ஷ்டங்கள் வந்து நம்மளை தேடி வரும். நம்ம வந்து எதுக்காகவும் கஷ்டப்படவே தேவையில்லை. ஸோ அப்படிப்பட்ட சுக்கிரனை எப்படியெல்லாம் பலப்படுத்திக்கிறது அப்படின்றத இந்த பதிவில் நீங்கள் தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒருவேளை உங்கள் ஜாதகத்தில் அப்படி பலம் இல்லாமல் இருக்கார் அப்படின்னா இது போல் எளிமையான பரிகாரங்களை செய்து பலப்படுத்திக்கோங்க. ஸோ 2025ஆம் ஆண்டினுடைய முதல் மாதமான ஜனவரி மாதத்தில் பயிற்சியாக கூடிய சுக்கிரன் பயிற்சியானது கிட்டத்தட்ட 120 நாட்களுக்கு உச்ச பலத்தோடு வந்து இருக்க போறாருங்க. பொதுவாக அதிகபட்சம் சுக்கிரன் 45 நாட்கள் தான் வந்து பலமாக இருப்பார். ஆனால் இந்த மாதிரி 120 நாட்கள் வந்து இருக்க போகிறாரு. அதாவது ஜனவரி மாதத்துலேருந்து மே மாதம் வரைக்குமே உச்ச பலத்தோடு தான் வந்து இருக்க போகிறாரு. இந்த இடைப்பட்ட நாட்களில் உங்களுக்கு அதிர்ஷ்டங்களானது கண்டிப்பாக வந்து தேடி வரும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த நாட்கள் உங்களுக்கு பொற்காலம் அப்படின்னு தான் சொல்லணும். பொதுவாக கன்னிராசி என்பவர்களுடைய காதல் வாழ்க்கையெல்லாம் இந்த நாட்களில் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ காரகத்துவன் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமான மாற்றங்களை கொடுப்பாரு. அதே போல் திருமணமாகாமல் இருக்கக்கூடிய கன்னிராசி என்பர்களாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதற்குரிய முயற்சிகளை நீங்கள் ஈடுபட்டீங்கன்னா திருமண வரன்களானது உங்களுக்கு வந்து சேரும். அதிர்ஷ்டம் உங்ககிட்ட வந்து கண்டிப்பாக வந்து இருக்குங்க. ஸோ நேர்மறையான மாற்றங்களை எல்லாம் நீங்கள் சந்திக்கக்கூடிய தருணமாகவும் இந்த நாட்கள்லாம் காணப்படுது. ஸோ முயற்சியை மட்டும் கைவிடாதீங்க. ஏன்னா இந்த நாட்களில் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் தான் உங்களைய நல்ல ஒரு உயரத்துக்கு வந்து கொண்டு செல்லும். சுக்கிரனுடைய பெயர்ச்சி இந்த காலகட்டங்களில் காதல் வாழ்க்கையெல்லாம் ரொம்ப ரொம்ப பிரம்மாண்டமாக வந்து மாற்றி கொடுக்கும். அதே போல் உங்களுடைய வாழ்க்கையில் அதிர்ஷ்ட காற்று அப்படிங்கிறது உங்கள் பக்கம் இப்போ வீச போகுதுங்க. என்னதான் நம்ம உழைப்பை கொடுத்தாலுமே கூட அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது நமக்கு கண்டிப்பாக இருக்கணும். அப்போ தான் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நமக்கு ஈஸியாக வந்து கிடைக்கும். ஸோ இந்த காலகட்டங்களில் கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குது. அதே போல் போட்டித் தேர்வுகள்லாம் எழுதுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த டைமில் அட்டன் பண்ணுங்கள். ஏன்னா உங்களுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு ரிசல்ட்ஸ்லாம் கிடைக்கும். அதே போல் வாழ்க்கையிலையும் நேர்மறையான மாற்றங்களை எல்லாம் ஏற்படுத்தக்கூடிய டைம்னா அது இதுதாங்க. ஸோ மிஸ் பண்ணாதீங்க. கன்னிராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த டைம் உங்களுக்கு சுக்கிரன் 7வது இடம்னு சொல்லக்கூடிய மாளவிய யோகத்துக்கு தான் வந்து வராரு. ஸோ இவர் ஏற்படுத்தக்கூடிய இந்த யோகம் மிகப்பெரிய யோகமாக வந்து இருக்குங்க. ஸோ இந்த யோகத்தின் மூலமாக உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டங்களும் வந்து கிடைக்கும். இந்த இடத்துல புதன் கிரகமும் வந்து கூடவே இருக்க போறார். ஸோ ராஜ யோகம், தர்ம கர்மாதிபதி யோகம் எல்லாமே உங்களுக்கு வந்து கிடைக்கும்.
அதாவது நிச்சயமாக கன்னிராசி என்பவர்கள் இந்த நாட்களில் பொருளாதாரத்தில் உயர்வுகள் எல்லாம் பார்க்கலாம். வேலையே இல்லாமல் இருக்கிறேன், என்னம்மா எங்களுக்கு உயர்வு கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்களா? நிச்சயமாக உங்களை தேடி நல்ல வேலை வாய்ப்புகளும் வருங்க. கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் எதுவாக இருந்தாலும் சரியான முறையில் பயன்படுத்திக்கோங்க. மேலும் இந்த நாட்களில் பண வரவுக்கு எந்த ஒரு குறைவுமே இருக்காது. ஸோ வரவேண்டிய பணம் பாக்கிகள் எங்கேயும் இருக்குது அப்படின்னா கூட உங்கள் கைக்கு வந்து சேர்ந்துடும். முழுக்க முழுக்க உங்களுக்கு பண பிரச்சனைகள் எல்லாம் தீரக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த டைமில் உங்களுடைய பயணங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகிழ்ச்சியெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். நிறைய ட்ராவல் பண்ணுங்க, மனம் வந்து உங்களுக்கு மகிழ்ச்சி அடையும். அதே போல் சுக்கிரன் மற்றும் குரு பகவானால் உங்களுக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டங்களும் வந்து ஏற்படும். எப்போதுமே ராகுவை யோகக்காரகன் அப்படின்னும் சுக்கிரனை அதிர்ஷ்டக்காரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த டைம் இது ரெண்டு கிரகங்களும் இணைவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப திருப்பு முனையை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். செவ்வாயை தவிர மற்ற எல்லா கிரகத்தோடும் சுக்கிரன் வந்து சேர்ந்து தான் இருப்பார். ஆனால் சுக்கிரனால் செலவுகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக ஏற்படும். அப்படி ஏற்பட்டாலுமே கூட பயப்படவே தேவையில்லை. ஏன்னா சுக்கிரன் அப்படின்றவர் ஒரு சுப கிரகம். அவரால் ஏற்படக்கூடிய செலவும் பார்த்தீங்கன்னா சுப செலவுகளாக தான் இருக்கும். ஸோ இந்த செலவுகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சிகளை தான் ஏற்படுத்தி கொடுக்கும். கிட்டத்தட்ட ஜூன் மாதம் வரைக்குமே சுக்கிரன் வந்து இந்த உச்ச நிலையில தான் இருக்க போகிறாரு. அதனால் இந்த நாட்களை நீங்கள் எப்போதும் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. காதல் உறவுகள் எல்லாமே ரொம்ப ரொம்ப வெற்றிகரமாக இருக்குங்க. திருமணம் வரைக்கும் போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. காதல் திருமணங்கள் எல்லாம் கைகூடி வரப்போகுது. வண்டி வாகன மாற்றத்துக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. புதுசாக வண்டி வாகனம் வாங்கணும் அப்படின்னா கூட முயற்சி பண்ணுங்க. அதே போல் நிறைய ஆடம்பரமான பொருட்களை எல்லாம் வீட்டுக்கு வந்து வாங்கக்கூடிய ஒரு காலகட்டமும் கூட. ஸோ சுக்கிரன் நல்ல நிலையில் இருக்கிறாரு. அதனால் உங்களுக்கு கடன் அப்படிங்கிறது பெருசாக இருக்காது. செலவுகளும் பார்த்தீங்கன்னா சுப செலவுகளாக தான் இருக்கும். உங்களுக்கு தேவையானதாக தான் இருக்கும். அதனால் செலவுகளை பற்றியும் நீங்கள் கவலைப்படாதீங்க. இந்த நாட்களில் மகிழ்ச்சிகரமான வாழ்க்கையை உங்களுக்கு வந்து ஏற்படுத்தி கொடுக்க போகிறாரு. ஸோ புதுசாக திருமணமாகி இருக்கக்கூடியவங்கெல்லாம் உங்களுடைய வாழ்க்கை துணையோட நிறைய நேரங்களை வந்து செலவிடுங்க. மகிழ்ச்சிகரமாக இருப்பதற்கு நிறைய இடங்களுக்கு நீங்கள் போயிட்டு வரலாம். ஸோ செலவுகளை எண்ணி வந்து கவலைப்படாதீங்க. உங்களுடைய சந்தோஷத்திற்கான செலவுகளை அதை எடுத்துக்கோங்க. இந்த டைமில் தொழில் செய்யக்கூடியவங்களுக்கெல்லாம் புதுசாக நிறைய வாய்ப்புகள் எல்லாம் அமையும். குறிப்பாக கலை விளையாட்டுத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் பெரிய பெரிய விஷயங்கள் எல்லாம் இப்போ வந்து நடக்க போகுது. அதாவது பெரிய அளவில் திட்டங்கள் கூட உங்களுக்கு கையெழுத்தாகுங்க. மனம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நிறைவாக இருக்கும். இந்த காலகட்டங்களில் நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் உங்களுக்கு மன நிறைவுகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். சந்தோஷத்திற்கு வந்து குறைவு இருக்காது. ஒரு மனிதன் சுகபோகமான வாழ்க்கையை வாழ்கிறதுக்காக சுக்கிரன் எடுக்கக்கூடிய உச்ச நிலை தான் பார்த்தீங்கன்னா 45 நாட்கள். அதிலும் இந்த முறை பார்த்தீங்கன்னா 120 நாட்கள் வந்து இருக்கிறாரு. அதாவது மீன ராசியில் வந்து சுக்கிரன் களத்தில் இறங்க போகிறாரு, உச்சம் பெற்று வந்து அமர போகிறாரு. அங்கே சூரியனோட பரிவர்த்தனையும் வந்து செய்கிறாரு. ஸோ மே மாதம் இறுதி வரைக்குமே சுக்கிரன் உச்சத்தில் தான் இருப்பார். இது வரைக்குமே உங்களுடைய மகிழ்ச்சிக்கு எந்த ஒரு குறைவும் இருக்காதுங்க. நல்ல ஒரு ஆடம்பரமான ஒரு வாழ்க்கையும் இந்த நாட்களில் நீங்கள் வாழ முடியும். கண்டிப்பாக வந்து இந்த நாட்களில் பணத்திற்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. பொருளாதாரமும் சிறப்பாக இருக்கும். இந்த பதிவில் கன்னிராசி என்பவர்களுக்கு சுக்கிரனுடைய பெயர்ச்சி என்னென்ன மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்க இருக்குது அப்படின்றதையெல்லாம் தெளிவாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணுங்கள். மேலும் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா நம்ம சேனலோட எப்போதுமே வந்து இணைந்திருங்க. கூடவே பார்த்தீங்கன்னா தினந்தோறும் கொடுக்கக்கூடிய வீடியோக்களை எல்லாம் நீங்கள் உடனுக்குடன் பார்க்கறதுக்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் இது போன்ற சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்க.